வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். நாம இன்னைக்கு பழைய ஏற்பாட்டிலிருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
குறிப்பா இஸ்ரவேலர்கள் கர்த்தரை விட்டுட்டு இந்த விக்கிரக ஆராதனை செஞ்சது, அதனால என்னென்ன விளைவுகள் வந்துச்சு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி. ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது. ஏன்னா இது கர்த்தருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடுவுல இருந்த அந்த ஸ்பெஷல் உறவை பத்தி பேசுது.
ஆமா.
அந்த உறவை மீறி வேற சிலைகளை வணங்குனது ஏன் கர்த்தரோட பார்வையில அவ்ளோ பெரிய பாவம், ஒரு அருவருப்பான விஷயம் அப்படிங்கறத இந்த பகுதிகள் தெளிவா காட்டுது.
ஆமா, அது ஏன் அவ்வளோ முக்கியம்னு நாம பார்க்கலாம். இப்போ முதல்ல கர்த்தர் கொடுத்த அந்த முதல் கட்டளை ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா?
ஆமா.
யாத்ராகமம் 20ஆம் அதிகாரத்துல எனக்கு முன்பாக உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ உனக்கு யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அதோட உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவன்னு சொல்றார். இதுதானே அடிப்படை.
நிச்சயமா இதுதான் அந்த உடன்படிக்கையோட அச்சாணி. அதாவது கர்த்தர் அவங்கள எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்து நீங்க என் ஜனம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து அவர் எதிர்பார்த்த ஒரே விஷயம் அவரை மட்டும் வணங்கணுங்கிறது தான்.
அப்போ இத மீறுறதுங்கிறது அந்த ஒப்பந்தத்தையே மீறுற மாதிரி.
ஆமா, ஒரு பெரிய துரோகம் மாதிரி அது கருதப்பட்டுச்சு.
ஆனா நடந்ததை பார்த்தா இஸ்ரேலியர்கள் இதை திரும்ப திரும்ப மீறிட்டே இருந்தாங்க இல்லையா? அந்த யாத்ராகமம் 32ல வர்ற பொன் கன்று குட்டி சம்பவம், அது ரொம்ப பெரிய உதாரணம்.
ஆமா ஆமா. மோசே மலைக்கு போயிருந்தப்போ கீழே இவங்க பொறுக்க முடியாம ஆரோனை போய் எங்களுக்கு ஒரு தெய்வம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. அவரும் ஒரு பொன் கன்றுக்குட்டியை செஞ்சு இதுதான் உங்களை எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்த தெய்வம்னு சொல்லிட்டாரு.
அதோட விளைவு என்னாச்சு?
விளைவு ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. கர்த்தருக்கு பயங்கர கோபம் வந்து மோசே கிட்ட நான் இவங்களை அழிச்சிட போறேன்னு சொன்னாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, மோசே ரொம்ப கெஞ்சி கேட்டதால தான் அவங்க தப்பிச்சாங்க. ஆனாலும் கர்த்தர் ஒரு வாதைய அனுப்புனாரு. அதுல நிறைய பேர் செத்து போனாங்க. இது வந்து விக்கிரக ஆராதனைக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு நேரடியான தண்டனைக்கு முக்கியமான உதாரணம்.
இது ஒரு தடவையோட நிக்கலையே. நியாயாதிபதிகள் புத்தகத்தை பார்த்தா இது ஒரு தொடர்கதை மாதிரி தெரியுது.
கரெக்ட். அவங்க கர்த்தரை மறந்துட்டு அந்த கானானியர்களோட தெய்வங்கள், அந்த பாகால்கள்னு சொல்றாங்களே.
ஆமா, அந்தந்த பகுதிக்கு ஒரு தெய்வம்னு வச்சிருந்தாங்க. வளமைக்கான தெய்வங்கள்னு நம்புனாங்க.
அத வணங்க ஆரம்பிச்சப்போ கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவங்கள கொள்ளக்காரங்க கையில ஒப்பு கொடுத்தாருன்னு வாசிக்கிறோம். அவங்களால எதிர்த்து நிக்கவே முடியல. ஆமா, அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க. எண்ணாகமம் 25ஆம் அதிகாரத்துல அவங்க மோவாபியர்களோட சேர்ந்துட்டாங்க.
ஓ,
அங்க பாகால் பேயோர்னு ஒரு தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சாங்க. அங்கேயும் கர்த்தரோட கோபம் வந்து ஒரு பெரிய கொள்ளை நோய் வந்துச்சு.
எவ்ளோ பேர்?
கிட்டத்தட்ட 24,000 இஸ்ரவேலர்கள் செத்து போனாங்கன்னு பதிவு இருக்கு. இது என்ன காட்டுதுன்னா, அவங்க எப்போ கர்த்தரை விட்டுட்டு இந்த மாதிரி விக்கிரகங்களுக்கு போனாங்களோ அப்போ எல்லாம் கர்த்தரோட கோபமும் தண்டனையும் அவங்க மேல வந்துச்சு.
அப்புறம் அந்த ஆகாப் ராஜா காலம், அது ரொம்ப உச்சகட்டம் இல்லையா?
ஆமா, பாகால் வணக்கம் ரொம்ப பரவிருச்சு அப்போ.
அப்போ கர்த்தர் எலியா தீர்க்கதரிசி மூலமா என்ன செஞ்சாரு? மழையே நிறுத்திட்டாரு.
ஆமா, 3 வருஷம் நாட்டுல மழையே இல்ல, பஞ்சம்.
நினைச்சாலே பயமா இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த கர்மேல் மலையில நடந்த பெரிய போராட்டத்துக்கு அப்புறம்தான் கர்த்தரே தெய்வம்னு ஜனங்க ஒத்துக்கிட்டதும் மறுபடியும் மழை பெஞ்சது.
அப்போ இந்த பதிவுகள் எல்லாம் சொல்ற ஒரு விஷயம், விக்கிரக ஆராதனைங்கிறது இஸ்ரவேலர்களுக்கு ஏதோ சின்ன தப்பு இல்ல.
நிச்சயமா இல்ல.
அது கர்த்தரோட வச்சிருந்த அந்த உறவையே கெடுக்கிற ஒரு செயல். அதோட விளைவுகளும் ரொம்ப நிஜமா இருந்துச்சு. தோல்வி, வியாதி, பஞ்சம்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
கரெக்ட். தேச அளவில பாதிப்பு.
சரி, இப்போ இந்த விக்கிரகங்களை பத்தி கொஞ்சம் பேசலாம். அது என்ன, வெறும் மனுஷன் கையால செஞ்ச பொருள் தானே? ஏன் இஸ்ரவேலர்கள் அதுக்கு பின்னால போனாங்க? கர்த்தர் ஏன் அது இவ்வளோ கடுமையா எதிர்க்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசி இதை பத்தி சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே.
ஆமா, ஏசாயா 44ல அவர் சொல்ற விதம் வந்து ஒரு விதத்துல கிண்டலா கூட இருக்கு. அவர் சொல்றாரு, ஒரு மனுஷன் ஒரு மரத்தை வெட்டுறான். அதோட ஒரு பகுதியை வச்சு அடுப்பெரிக்கிறான், குளிர் காய்றான், சமைக்கிறான்.
ஆமா.
மீதி இருக்கிற ஒரு துண்டை எடுத்து அத ஒரு சிலையா செதுக்கி அது முன்னாடி விழுந்து நீதான் என் தெய்வம், என்ன காப்பாத்துன்னு சொல்றான். இதுல இருக்கிற முட்டாள்தனத்தை ஏசாயா நல்லா சுட்டி காட்டுறாரு.
உபாகமம் 4.28 கூட சொல்ற மாதிரி, அதுக்கு கண்ணிருந்தும் பார்க்காது, காதிருந்தும் கேட்காது.
சரியா சொன்னீங்க. அதுக்கு உயிர் இல்ல, அது வெறும் மரம், இல்லனா கல்லு, இல்லனா உலோகம். அத வணங்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அது தன்னைத்தானே ஏமாத்திக்கிற வேலைன்னு ஏசாயா சொல்றாரு.
அப்போ அதுக்கு எந்த சக்தியும் இல்ல.
கண்டிப்பா இல்ல. மனுஷ செஞ்ச பொருளுக்கு மனுஷனே சக்திய கொடுத்துட்டு அதையே கும்பிடுறான்.
கடைசியா இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி யோசுவா ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரே, அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, யோசுவா 24:20 சொல்றாரு. ரொம்ப தெளிவான எச்சரிக்கை அது. நீங்க கர்த்தரை விட்டுட்டு அந்நிய தேவர்களை செலுவிச்சா, அதாவது வேற தெய்வங்களை கும்பிட்டா, அவர் உங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா கூட திரும்ப உங்களுக்கு தீங்கு செஞ்சு உங்களை அழிச்சிடுவார்னு சொல்றார்.
வாவ், ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகள்.
ஆமா, இது மறுபடியும் அந்த உடன்படிக்கைக்கு உண்மையா இருக்கிறதோட முக்கியத்துவத்தையும் மீறினா விளைவுகள் எவ்வளவு கடுமையா இருக்கும்னு காட்டுது. கர்த்தரோட உறவுல சமரசம் பண்ணிக்க முடியாதுங்கிறத தெளிவா சொல்லுது.
அப்போ இந்த பழைய ஏற்பாட்டு பதிவுகள் மூலமா நாம கத்துக்கிற ஒரு பாடம் என்னன்னா, இஸ்ரவேலர்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரக ஆராதனைங்கிறது கர்த்தருக்கு எதிரான ஒரு பயங்கரமான பாவம்.
ஆமா, மிக கடுமையான பாவம்.
அவங்க கர்த்தரை விட்டு விலகி போனப்போல்லாம் அவங்க வாழ்க்கையில துன்பமும் கர்த்தருடைய கோபமும் தான் வந்துச்சு.
கர்த்தர் தன்னை மட்டும் முழுமையா வணங்கணும்னு எதிர்பார்த்தார். மிக முக்கியமா இந்த பதிவுகள் அந்த விக்கிரகங்களோட தன்மையும் காட்டுது.
அது மனுஷனால செஞ்சது, அதுக்கு சக்தியே கிடையாது, அதை நம்புறதுல எந்த பயனும் இல்ல அப்படிங்கறத தெளிவா காட்டுது.
சரி.
இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு, இந்த ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த இஸ்ரவேலர்களோட கதைகள், இது வெறும் சரித்திரம் தானா? இல்ல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எதை முக்கியமா நினைக்கிறோம், நம்மளோட நம்பிக்கை எங்க இருக்கு, நாம எதை அல்லது யாரை முதன்மைப்படுத்துறோம் அப்படிங்கறத பத்தி சில கேள்விகளை எழுப்புதா? யோசிச்சு பாருங்க.